Welcome back my channel Tiruttani 360. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் பார்த்துட்டு வந்து திருத்தணியில் அமைந்திருக்க ஆறுமுகசாமி கோவில். இங்கே வந்து ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுக்கும் வந்து 1008 பால்குடம் போகும். வாங்க. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகன் கரோகரா. இங்கே வந்து முருகர் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிற பால் குடத்தை கொண்டு போவாங்க. ஒரு பால் குடத்துக்கு வந்து 250 ரூபா டோக்கன் கொடுத்துட்டா வந்து நம்மளுக்கு ரசீது வாங்கிட்டோம்னா ஒரு பால் கூட ஒரு மாலை கொடுப்பாங்க. இந்த மாலையில் வந்து நம்ம கொண்டு போயிட்டு முருகர் கோயிலில் வயசுல நின்று அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ண பிறகு அந்த ரசீது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாதம் ஒரு பையில கிடைக்கும். பாருங்க, காலங்காத்தால வந்து காலைல 5 மணிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. முதல் முறையாக நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வர பக்தர்களுக்கு வந்து நீர்மோர், ஜூஸு, வாட்டர் பாட்டில் தரலாம் சொல்லி முடிவு பண்ணி பிளான் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். அது வந்து நல்லபடியாக முடிஞ்சது. 200 வாட்டர் பாட்டில், மோர், ஜூஸு, அதாவது நான், திரு லோகித், ஃபேமிலி, நண்பர் மோத்திலால் மகன், அவர் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கலந்துக்கிட்டோம்.
போதுமா? கட் பண்ணிட்டுமா இல்லை ஃபுல்லாக எடுக்கணுமா?
దానివల్ల தான் ఈసారి నైటే పోయారు. దానికోసం అది లేట్ అయిపోయి కాచిగూడ బస్సు ఎక్కి వచ్చి.
நான் தானே சொன்னேன். நானும் அந்த கேட்டை மாட்டிட்டு முன்னாடி பாதி பின்னாடி பாதி. இந்த பொண்ணு வந்து.
ஏய், கம்முனு உட்காரு, வெளிய போ.
ஏய், இன்னொரு கேன் எடுத்துட்டு போயேன்.
சொல்லாதீங்க, ஒண்ணு நிறைய இருக்காங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.